திருச்சிற்றம்பலம். சைவ சாஸ்திர பரிபாலனம்(சைவ சம்பந்தமான மாத வெளியீடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் வெளியான ஒரு இதழில் சேலம் சிவஸ்ரீ சிவசுப்பிரமணிய குருக்கள் எழுதிய கட்டுரையின் ஒரு பகுதி. சமஸ்தமான யாகம், தபஸ், தானம், தீர்த்தாடனம், க்ஷேத்ரவாசம் முதலியன செய்வதால் கிடைக்கும் பலனைக் காட்டிலும் கோடி மடங்கு அதிகம் பலனைத் தரவல்ல உத்தமமான சிவபூஜா விதியை அருளியிருப்பதால் ஸ்ரீமத் ஆகம சாஸ்திரமே எல்லா நூல்களிலும் மிக மேலாக விளங்குகின்றது. இதன் உண்மையை யாவரும் அறிந்து சைவ சமய சாரத்தை கடைபிடித்து உய்யும் வண்ணம் ஆகம சாஸ்திரத்தை பரம தயாளுவாகிய சிவயோகியாம் திருமூலர் தமிழில் திருமந்திர ரூபமாக அருளிச் செய்தனர். இதுவே பத்தாம் திருமுறை ஆகும். நந்தி இணையடி நான் தலைமேற்கொண்டு புத்தியினுள்ளே புகப்பெய்து போற்றிசெய் நந்தி மதிபுனை அரனடி நாள்தொறும் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேனே என்பது திருமந்திரம். திருச்சிற்றம்பலம்.